السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. كتب ربكم على نفسه الرحمة. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய கிருபையால் இன்றைக்கு சூரத்துல் அன்ஆம் என்கிற பெயரிலே ஒரு சூரா இன்றைக்கு ஓதப்பட்டது. ஏறத்தாழ இன்றைக்கு இருபது ரக்காத்துகளிலும் ஒரே சூரா, ஒன்னே ஹால் ஜுசு கொண்ட சூரா இன்றைக்கு ஓதப்பட்டது. பொதுவாக அல்லாஹு தாலா எல்லா சூறாக்களிலேயும் சில சூறாக்களை பத்து நாட்கள், இருபது நாட்கள், முப்பது நாட்கள் போன்ற வகையின் மூலமாக அல்லாஹ் இறக்குவான். ஆனால் சூரத்துல் அன்ஆம் போன்ற சில சூறாக்களை அல்லாஹு தாலா ஒரே தடவை ஒட்டுமொத்தமாக இறக்கிவிட்டான். ஜிப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வருகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சூரத்துல் அன்ஆமை ஒரே தடவையாக ஓதிவிட்டு சென்று விட்டார்கள். ஆக ஒன்னே ஹால் ஜுசு ஒரே அடியாக வந்த சூரா சூரத்துல் அன்ஆம். மக்காவினுடைய துவக்க கட்ட ஆரம்ப காலத்திலே வந்த இந்த சூரா. அதனால் இதிலே அடிப்படை இஸ்லாத்தின் பற்றி எந்த தகவலும் இல்லை. மாறாக இதிலே சொல்லப்படக்கூடிய செய்தி மறுமையை பற்றிய செய்தியும், அதே போன்று அல்லாஹுடைய வல்லமையும், அதே போன்று ஷிர்கு வைத்தால் என்ன பாவம் என்கிற செய்தியை மாத்திரம் அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக அல்லாஹுவிற்கு நாம் கடமையாக நாம் எதையும் சொல்லவிட முடியாது. அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் வசனத்திலே இரண்டு இடத்திலே அல்லாஹ் ஒரே மாதிரி சொல்றான். கதப ரப்புக்கும் அலா நப்சிஹிர் ரஹ்மா என்கிற வசனம். அல்லாஹு தாலா நமக்கு கிருபை செய்வதற்கு அல்லாஹு தாலா அவனின் மீது தனக்குத்தானே கடமையாக்கி கொண்டான் என்கிற இந்த வசனம். இதே வசனம்தான் காபாவின் திரையிலேயும் எழுதப்பட்டிருக்கும். கதப ரப்புக்கும் அலா நப்சிஹிர் ரஹ்மா. நாம் அல்லாவிற்கு நாம் எதுவும் நம்ம போய் சட்டம் சொல்ல முடியாது. நம்மின் மீது கிருபை காட்டி எங்களின் மீது பாசத்தை கொடு என்று நாம் அவன் அல்லாவிற்கு நாம் கட்டளையிட முடியாது. மாறாக அல்லாஹ் நமக்கு கட்டளையிடலாம். அவனுடைய அடியார்களாகிய நமக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடலாம். தொழு, ஓது, நோன்புவை போன்ற எல்லா காரியங்களும் அல்லாஹ் நமக்கு சொல்லலாம். இதிலே பெரிய நமக்கு அல்லாஹு தாலா கொடுத்த மிக மிகப்பெரிய வெகுமதி என்னவென்று சொன்னால், நமக்கு அல்லாஹு தாலா கிருபை காட்டும் விஷயத்திலும் நம்மின் மீது இறக்கப்படுவதும் விஷயத்திலும் அல்லாஹு தாலா கதப என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான். அவன் தனக்குத்தானே கடமையாக்கி கொண்டான் என்கிற வார்த்தையை அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கிறான். அதே போன்றுதான் ஹஜரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சுவனத்திலே முதல் முதலாக கண் விழிக்கிறார்கள். ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கண் விழித்து பார்க்கிறார்கள். சுவனத்திலே எழுதப்பட்டிருந்த வாசகம் இன்ன ரஹ்மதி சபகத் கலபி, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறதே அல்லாஹ்வினுடைய கோபத்தை ஜெயித்து விட்டது என்பதாக ஒரு வசனம். உண்மையிலேயே இந்த வசனம் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆறுதலான விஷயம்தான். காரணம், அல்லாஹ்வோடு அல்லாஹ்விற்கு நம்மின் மீது கிருபை செய்யக்கூடிய ஒரு உபகாரம் செய்யக்கூடிய அந்த குணமும் இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே கோபம் குணமும் இருக்கிறது. ரெண்டையும் ஒப்பிட்டோம்னு சொன்னா அந்த வாசகத்தில் என்ன தெரிகிறதுனா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை காட்டிலும் அல்லாஹ்வுடைய கோபத்தை காட்டிலும் அவனுடைய ரஹ்மத் என்னங்க ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி சுவனத்தில் எழுதப்பட்டிருந்த வாசனத்தை பார்த்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அதே போன்றுதான் குர்ஆன்ல அல்லாஹு தஆலா தன்னை பற்றி சொல்லும் பொழுது கூட பிஸ்மில்லா சொல்லிவிட்டு அடுத்து அர் ரஹ்மான் அர் ரஹீம், கிருபையாளன் இரக்கமுடையவன் என்கிற வார்த்தையை தான் அல்லாஹ் பயன்படுத்துறான். அஸ்மாவுல் ஹசனா உங்களுக்கு தெரியும் தொண்ணூத்தொன்பது இருக்கு, அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் தொண்ணூத்தொன்பது இருக்கு. அதுல பிஸ்மில்லாஹுக்கு அடுத்த வார்த்தையா அர் ரஹீமுல் கஃபார் என்று அல்லாஹ் சொல்லல, பிஸ்மில்லாஹி அர் ரஹீமுல் அசீஸ்ன்னு அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் தேர்ந்தெடுத்த வார்த்தை அர் ரஹ்மான் இரக்கமுடையவன், அர் ரஹீம் கிருபையாளன் என்கிற வார்த்தையை தான் அல்லாஹு தஆலா பயன்படுத்தியிருக்கிறான். நம்மின் மீது அல்லாஹு தஆலா மிகப்பெரிய கிருபையாளன் என்கிறதற்கு இந்த ஆயத்தும் ஒரு ஆதாரம். அதே போன்றுதான் குர்ஆனில அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்கிற வார்த்தை மட்டும் நூத்தி முப்பத்தி ஆறு இடங்கள்ல வருது. குர்ஆனில் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்கிற வார்த்தை நூத்தி முப்பத்தி ஆறு தடவை வருது. பொதுவா அல்லாஹ் யார் மீது கிருபை செய்வான் தெரியுங்களா? அல்லாஹ் தஆலா அதையும் சொல்றா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர் ராஹிமு யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். யார் தன்னை கூட இருக்கவங்க கூட தொடர்பா இருக்காங்களோ, கூட இருக்கவங்கள நல்லா அன்பா பாத்துக்கிறாங்களோ, நம்ம கூட இருக்கவங்க கூட யார் கிருபையோடு இருக்காங்களோ அல்லாஹ் தஆலா அவங்க மீது தான் கிருபை காட்டுறான். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அர் ராஹிமு யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். அதே போன்றுதான் அல்லாஹு தாலா படைத்ததிலே நூறு, அல்லாஹு தாலா படைத்ததுல மொத்தம் நூறு ஒளியை படைச்சிருக்கேங்கிறான், நூறு அன்பை படைச்சிருக்கேங்கிறான். அதுல ஒரு அன்பை தான் இந்த உலகத்து மொத்தமும் கொடுத்துருக்கான், தொண்ணூத்தொன்பது அல்லாஹ்விடத்துல தான் இருக்கு. அதுக்கு உதாரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம பிள்ளைகள் மீது வைக்கிற பாசமா இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய குடும்பத்தார்கள் நம்மின் மீது வைக்கிற பாசமா இருக்கட்டும், எல்லாமே அந்த ஒரு பர்சன்ட்ல தான் கட்டுப்படும். அப்ப தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் வச்சிருக்க அல்லாஹ் நம்மின் மீது எந்த அளவுக்கு கிருபையாளன் என்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொன்னாங்க. அதாவது ஒரு மாடு தன்னுடைய கண்ணுக்குட்டி இருக்கு, கீழே கால் பட்டா மிதிச்சிருன்னு சொல்லிட்டு எப்படி காலை தூக்குது பார்த்தீங்களா, இதுவும் அந்த ஒரு பர்சன்ட்ல தான் கட்டுப்படும். மீதி தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் அல்லாஹ்விடத்துல இருக்குன்னா அல்லாஹ்வுடைய ஃபதுலும் அவனுடைய ரஹ்மத்தும் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த அல்லாஹு தாலா நம்ம கொடுத்த அருள், நம்ம கொடுத்த ஃபதுல், நம்ம கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை எல்லாத்தையும் நம்ம பட்டியல் போட ஆரம்பிச்சோம்னு சொன்னால் லிஸ்ட் ரொம்ப பெருசாக போயிடும். இருந்தாலும் கிதாபுகளில் ஒரு சிலதை மாத்திரம் அல்லாஹ்வுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம்ம மீது என்ன கிருபை செஞ்சிருக்கான்றதுக்கு வெளிப்பாடாக சில நான்கு அஞ்சு விஷயங்களை மட்டும் எழுதுறாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னா, அல்லாஹு தாலா இந்த உம்மத்தை கடைசி வரைக்கும் அழிக்க மாட்டான். ஆதி சமூக கூட்டத்தில் உங்களுக்கு தெரியும், அறிவில்லாமல் என்னென்னமோ செஞ்சாங்க, அல்லாஹ் தஆலா உடனே அழித்து விட்டான், அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க. சமூக கூட்டத்தினர்களும் அதே போன்றுதான், தேவையில்லாத காரியங்கள், ஃபித்னா பசாதுகள் நிறைய செய்தார்கள், பாவமான காரியங்கள் செய்தார்கள், அல்லாஹ் தஆலா உடனே அழித்து விட்டான். நம்முடைய உம்மத்தை முஹம்மதியாவை அல்லாஹு தஆலா எவ்வளவோ நாமும் பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம், அல்லாஹு தஆலா இன்று வரையும் இல்லை, கியாமத் வரையிலும் அல்லாஹு தஆலா அழிக்க மாட்டான். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அல்லாஹு தஆலா நம்ம மீது செய்த மிகப்பெரிய கிருபை என்ன தெரியுங்களா?
அதாவது நாம செய்த பாவங்களுக்கு அல்லாஹு தாலா விசாரணையை இங்கே உடனே கேட்கறது இல்லை, நாளைக்கு கியாமத்து நாளில் தான் கேட்பேன்னு இருக்கான். அதே போல தான் நம்ம செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹு தாலா உலகத்துல மறைச்சிடுறான். ஒரு கூட்டம் இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி உள்ள கூட்டத்திற்கு அல்லாஹு தாலா நேற்று செஞ்ச பாவத்தை இன்னைக்கு காலையில எல்லா மக்களுக்கும் மத்தியில் எல்லாம் பகிரங்கப்படுத்திடுவான். அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. நேற்று என்ன பொய் பேசுனது, நேற்று புறம் பேசுனது, கோல் சொன்னது, திருடுனது, எல்லா பாவமாக இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு வெளியே காலையில போர்டு போட்டு எல்லாம் எழுதிடுவான். இவர் இந்த பாவம் நேற்று செஞ்சாரு, இப்படி செஞ்சாருன்னு சொல்லி மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா கேவலப்படுத்திடுவான். அல்லாஹ் தாலா நமக்கு அந்த இதை கொடுக்கல, நமக்கு எல்லாம் கொடுத்த மிகப்பெரிய பதில். இன்னைக்கு அப்படி நம்மளுடைய பாவம் தானே எழுத ஆரம்பிச்சோம்னு சொன்னா வீட்டில் செவுரு பத்தாது, தனியாக ஃப்ளெக்ஸ் ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சு தான் எழுதணும். அவ்வளோ பாவங்கள் நம்மகிட்ட நிறைஞ்சிருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது நம்மள்ட்ட கொடுத்த அல்லாஹ் தாலா மிகப்பெரிய பதில். மூணாவது பதில் என்ன தெரியுங்களா? அல்லாஹ் தாலா செய்கிற பாவத்துக்கு இங்கே எதையுமே தண்டனை கொடுக்கறது இல்லை. எதுவாக இருந்தாலும் செய்த பாவத்திற்கு கியாமத்தில் வச்சு விசாரித்து தான் தண்டனை கொடுப்பேங்கிறான். ஆனால் ஒரு சில பாவங்கள் இருக்கு, அல்லாஹ் தாலா இங்கேயே தண்டனை கொடுத்துருவான். தன்னுடைய தாய் தகப்பனை நோகுற மாதிரி நடந்துக்கிறது, தாய் தகப்பனுக்கு வேதனை கொடுக்குற மாதிரி விஷயத்தை செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே தண்டிச்சிருவான். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ் தாலா நம்மளுடைய மௌத்து வரைக்கும் என்னங்க தௌபாவினுடைய வாசலை திறந்து வச்சிருக்கேங்கிறான். இது மிகப்பெரிய பதில். என்ன பாவம் வேணாலும் செஞ்சுட்டு போ, அல்லாஹ்விடத்துல வந்து கையேந்தி ரெண்டரைக்காய் தொழுது அழுது துவா செய், நான் மன்னிக்க தயாருங்கிறான். கேட்க நீங்க தயாரா நல்லா கேட்குறான். நம்ம கேட்டோம்னு சொன்னா அல்லாஹு தாலா எல்லா விதமான பாவம் நம்ம நல்லா நினச்சிக்கணும். அல்லாஹ்வுடைய பதில் முன்னாடி நம்ம செய்யக்கூடிய பாவம்லாம் சின்னதுதான் நினச்சிக்கணும். அல்லாஹ்வுடைய பதில் முன்னாடி என்னுடைய பாவம் பெருசுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், இந்த மௌத்து வரைக்கும் உனக்கு டயம் இருக்கு, நீ செய்த பாவத்தை நினைச்சு என்னிடத்துல அழுது கேளு, உன்னோட பாவத்தை நான் மன்னிச்சிடுறேங்கிறான். அதாவது இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய குதிரத்தை அவனுடைய பதிலை விளங்குறதுக்கு ஒரு ரெண்டு ஹதீஸையும் சொல்லி காட்டினாங்க. அதுல முதல் ஹதீஸ் பிரபலமான ஹதீஸ், ஒரு மூணு ஹதீஸ். அதுல முதல் ஹதீஸ் என்னன்னா, ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு அம்மா குழந்தையை தொலைச்சு தேடுறாங்க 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 குழந்தையை காணவே காணோம். ஒவ்வொரு குழந்தையா படுத்திருக்கு, இது என் குழந்தையா, இது என் குழந்தையா, ஒவ்வொரு குழந்தையா தூக்கி பார்க்கறாங்க, காணவே காணோம். கடைசியா ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் நடந்து தேடி போய் கடைசியா அந்த குழந்தையை கண்டுபிடிச்சு இருக்கிறாங்க. இதை காட்டிய சொல்லிட்டு இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இடத்துல கேட்குறாங்க, இந்த தாய் இந்த குழந்தையை தூக்கி நிறைய நெருப்புல போடுவாங்களான்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், இவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு பிடிச்சிருக்காங்க இந்த குழந்தைய, இதை எப்படி யார் ரசூலுல்லாஹ் சோனத்திலே போடுவாங்கன்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த தாய் இந்த குழந்தையின் மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறார்களோ அதே அதை விட அதிகமான பாசம் அல்லாஹ் தஆலா தன்னை படைத்த அடியார்களின் மீது பாசம் வைத்திருக்கிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கிருபையை உணர்த்தி காட்டினார். இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில் இருக்காங்க. அப்போது ஒரு யாசகம் கேட்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி பசிக்குது சாப்பிட கொடுங்கன்னு சொல்லி யாசகம் கேட்குறாங்க. கேட்கும் போது ஆயிஷா ரலியல்லாஹு வெளியே வந்து பார்க்குறாங்க, ரெண்டு ஒரு அம்மா ரெண்டு பெண் குழந்தைய கையில வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவங்களுக்கு மனசு கேட்கல. வீட்டில் திறந்து பார்க்குறாங்க, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் இருக்கு. அதுக்கு அந்த பெண்மணிகிட்ட கொடுக்குறாங்க. அந்த பெண்மணி தா சாப்பிடாம அதை ரெண்டா பிச்சு இந்த பிள்ளைக்கு பாதி அந்த பிள்ளைக்கு பாதியும் கொடுத்துட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அங்கனே கண் கலங்கிட்டாங்க. கண் கலங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்தோடனே இந்த செய்தியை சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒருத்தவங்க கதவை தட்டினாங்க, நான் பேரிச்சம்பழம் துண்டு கொடுத்தேன், அவங்க தான் சாப்பிடாம தன்னுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு அவங்க பட்னியா போறாங்கன்னு சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை, இன்னல்லாஹ அத்ஹலஹா பிரஹ்மதிஹா பி இப்னதைஹா லஹா.
எந்த தாய் தன்னுடைய இரண்டு குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி தான் பட்னியோடு போனாலே அந்த தாய் சுவனத்திலே நுழைந்து விட்டான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த அளவிற்கு ஒரு தாயினுடைய பாசத்தையும் சரி, தாயினுடைய பிரியத்தையும் சரி கணக்கிட முடியாது. இதை சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை விடவும் அல்லாஹு தாலாவுடைய ஃபதுல், அல்லாஹ் தாலாவுடைய தன்னுடைய அடியார்கள் மீது செய்த கிருபை இதை விட பெருசுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு நிபந்தனை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரஹமு மன்ஃபில் அர்லி இரஹமு மன் ஃபிஸ் ஸமா. யார் வானத்தில் உள்ள, யார் பூமியில் உள்ள தங்களுடன் இருப்பவர்கள் மீது யார் ரஹ்மத் செய்கிறார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரஹ்மத் செய்கிறான் என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் கூட இருப்பவர்களுக்கு ஃபதுலோடும் கருணையோடும் ரஹ்மத்தோடும் இருந்து அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெறக்கூடிய நல்லவர்களின் பட்டியலில் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. جزا الله عنها محمدا عنها وأهله صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين.